அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவுடைமை. ராகம் ஜெகன்மோகினி, தாளம் ஆதி. ஆரோகணம். சகம பனி சா. அவரோகணம். சாணி ப ம க ரி சா. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தொறி நன்றின்பால் உய்ப்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் பொருளவாகச் சில சொல்லித்தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. உலகம் தளிய தொற்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோ நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர். அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண்.